விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறியப் போகும் பகுதி தெசலோனிக்கருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் முன்னுரை. இத்திருமுகத்தை பவுல் எழுதினாரா வேறொருவர் எழுதினாரா என்பது பற்றி கருத்து வேறுபாடு உள்ளது. பவுல் இதனை எழுதவில்லை என்பதற்கு சான்றுகள் உள்ளது போலவே அவரே எழுதினார் என்பதற்கும் சான்றுகள் உள்ளன. எனினும் அச்சான்றுகளை வைத்து பார்க்கும்போது பவுல் இதனை நேரடியாக எழுதியிருக்க முடியாது என்று சொல்ல தோன்றுகிறது. பவுலின் உள்ள கிடக்கையை அறிந்து கொண்டு அவருடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அவர் கருத்துக்களில் ஊன்றி நின்று திருமுகம் எழுதப்பட்ட காலகட்டத்தில் இரண்டாம் வருகையை பற்றி பவுல் என்ன கூறியிருப்பார் என்பதை அவருடைய சீடர் ஒருவர் பவுல் பெயரால் திருமுகமாக எழுதியுள்ளார் என கருத இடமிருக்கிறது. இவ்வாறு எழுதுவது அந்த காலத்தில் முறையாக கருதப்பட்டது. தெசலோனிக்கிற்கு எழுதிய முதலாம் திருமுகம் பல ஐயப்பாடுகளை உருவாக்கிற்று. அவை குறிப்பாக இயேசு கிறிஸ்து மீண்டும் வருதலை பற்றியனவாக இருந்தது. முதல் திருமுகத்தில் ஆறு முறை கிறிஸ்துவின் வருகை பற்றி பேசப்பட்டிருந்தது. அது விரைவில் நிகழும் என அத்திருமுகத்தில் சொல்லப்பட்டிருந்தது. இந்த பின்னணியில் இறுதி வருகை ஏற்கனவே நிகழ்ந்துவிட்டதென்று சிலர் நினைத்தனர். வேறு சிலர் அது நெருங்கி வந்துவிட்டது என கருதி சோம்பி திரிந்தனர். இக்கருத்துக்களை மாற்றிட இரண்டாம் திருமுகம் தெசலோனிக்கிற்கு எழுதப்பட்டது. இது எழுதப்பட்ட காலத்தை குறிப்பிட்டு சொல்வது கடினம். கிபி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டுக்கும் நூறாம் ஆண்டுக்கும் இடைப்பட்ட காலத்தில் இது எழுதப்பட்டிருக்க வேண்டும். இறுதி வருகை ஏற்கனவே நிகழ்ந்துவிட்டதென்ற அவர்கள் எண்ணத்தை மாற்ற ஆண்டவரின் இறுதி வருகை நிகழும் முன் கிளர்ச்சி ஏற்படும் என்றும் நெறிக்கெட்ட மனிதன் தோன்றுவான் என்றும் அவன் கிறிஸ்துவுக்கு எதிராயிருப்பான் என்றும் திருமுக ஆசிரியர் கூறுகிறார். இவ்வருகையை முன்னிட்டு தெசலோனிக்காவில் பலர் வேலை செய்யாமல் சோம்பித்திருந்தனர். அவர்கள் நிலையாயிருந்து தாங்கள் கற்றுக்கொண்ட உண்மைகளின்படி வாழ பணிக்கிறார் ஆசிரியர். வேலை செய்யாது சோம்பி திரிவோர் உழைத்து உண்ணுமாறு கட்டளையிடுகின்றார். அமைப்பு ஐந்து பிரிவுகளாக அமைந்துள்ளது. முதற் பிரிவு முன்னுரை, அதிகாரம் ஒன்று, இறைவசனங்கள் ஒன்று முதல் இரண்டு. இரண்டாவது பிரிவு புகழாரம், அதிகாரம் ஒன்று, இறைவசனங்கள் மூன்று முதல் பன்னிரண்டு வரை. மூன்றாவது பிரிவு கிறிஸ்துவின் வருகை குறித்து அறிவுரை, அதிகாரம் இரண்டு. நான்காவது பிரிவு கிறிஸ்தவ வாழ்வுக்கு பரிந்துரை, அதிகாரம் மூன்று, இறைவசனங்கள் ஒன்று முதல் பதினைந்து வரை. ஐந்தாவது பிரிவு முடிவுரை, அதிகாரம் மூன்று, இறைவசனங்கள் பதினாறு முதல் பதினெட்டு வரை.